வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போது பார்ப்பது கடந்த மாதம் தமிழகத்தை உலுக்கிய கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற உத்தரவுதான் இப்போது பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவது ஏன் சரியல்ல, இதில் உள்ள அரசியல் மற்றும் சட்ட சிக்கல்கள் என்ன, இது குறித்து தி இந்து நாளிதழில் வெளியாகியுள்ள ஆழமான தலையங்கம் என்ன சொல்கிறது என்பதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். அத்துடன் சிபிஐ விசாரணை என்ற நிலைக்கு கரூர் சம்பவம் தள்ளப்பட்ட நிலையில் விஜயினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கின்றன என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் இந்து நாளிதழில் வெளிவந்திருக்கக்கூடிய தலையங்கம் பற்றி பார்க்கலாம். நடிகர் அரசியல்வாதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 41 உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. இந்த துயர சம்பவம் நடந்து 2 வாரங்களுக்கு மேலாகியும் இதில் யாருடைய தவறு என்பது இன்னமும் முழுமையாக நிலைநாட்டப்படவில்லை. இந்த நிலையில் விசாரணை சரியான திசையில் செல்வதை தாண்டி இந்த சம்பவம் அரசியல் சண்டைகளுக்கு பயன்படுத்தப்படுவதற்கான ஆபத்தை நீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி ஒரு மேற்பார்வை குழுவையும் அமைத்திருக்கும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இடைக்கால நிவாரணமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அது திரும்ப பெற முடியாத தீர்வுகளை உள்ளடக்கியுள்ளது என்று இந்து தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தால் மீண்டும் மாநில காவல்துறையின் விசாரணைக்கு செல்ல வழியே இல்லை. வழக்கை சிபிஐக்கு மாற்ற நீதிமன்றம் கூறிய காரணமும் இங்கே கேள்விக்குள்ளாகியுள்ளது. மூத்த மாநில அதிகாரிகள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசியது கீழ்மட்ட அதிகாரிகளை நிரபராதியாக்க முயல்கிறது என்றும் இது விசாரணையின் நடுநிலைத்தன்மையை சந்தேகிக்க வைக்கிறது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஆனால் இதுபோன்ற ஒரு மோசமான சம்பவத்திற்கு பிறகு அதிகாரிகள் உண்மைகளை பொதுவெளியில் பேசுவது எப்படி ஒரு விசாரணைக்கு தடையாக இருக்க முடியும்? அரசியல் சதி என்று குற்றம் சாட்டும் போது அதிகாரிகள் பதிலளிக்காமல் மௌனம் காக்க வேண்டுமா? உண்மைகளை வெளியிடுவது, அதுவும் வீடியோ ஆதாரங்களுடன் வெளியிடுவது நடுநிலையை பாதிக்காது என்கிறது இந்து நாளிதழின் தலையங்கம். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு காவல்துறை அலட்சியம் மற்றும் கூட்டத்தை கையாள்வதில் உள்ள குறைபாடுகள் பற்றி மிக விரிவாக பேசுகிறது. ஆனால் கூட்டத்தை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றிக் கழகத்தின் அல்லது அதன் தலைவர்களின் பொறுப்புகள் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இது யார் தவறு செய்தார்கள் என்பதை நீதிமன்றம் முன்கூட்டியே தீர்மானித்து விட்டதா என்ற எண்ணத்தையும் கூட ஏற்படுத்துகிறது. மேலும் மனுதாரர்களில் ஒருவர் தன் பெயரில் மனு தாக்கல் செய்யப்பட்டதே தனக்கு தெரியாது என்று கூறியது மற்றொரு மனுதாரர் பாதிக்கப்பட்ட குழந்தையின் உண்மையான பிரதிநிதி அல்ல என்று குற்றச்சாட்டுகள் குறித்த சட்ட சிக்கல்களை இந்த தீர்ப்பு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதையும் இந்து நாளிதழ் தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றிய உச்சநீதிமன்றத்தின் இந்த முடிவானது சில சமயங்களில் தீர்வுக்கான பாதையை விட புதிய சட்ட மற்றும் அரசியல் சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் உள்ளது. இது ஒரு நியாயமான மற்றும் நடுநிலையான விசாரணையை உறுதிப்படுத்துமா அல்லது அரசியல் ரீதியான கதையாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று இந்து தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இப்படி ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கும் சூழலில் நடிகர் vijay இப்போது நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார். இதுவரை வீட்டில் முடங்கி கிடந்த vijay-யும் ஓடி ஒளிந்து கொண்டிருந்த அவரது உயர்மட்ட நிர்வாகிகளும் இப்போது ஒரு ஆபத்திலிருந்து மீண்டு விட்டதை போன்ற உணர்வோடு வெளிவந்திருக்கிறார்கள். கரூர் சம்பவத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இது எல்லாம் அரசாங்கம் செய்த தவறு, ஒரு சிலர் சதி நடத்தி மக்களை கொன்றிருக்கிறார்கள் என்ற பாணியில்தான் vijay எடுத்திருக்கிற அரசியல் நகர்வு இருக்கிறது. இது மிகவும் அபாயகரமான மோசமான ஒரு அரசியல்வாதி உருவாகி இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. நடிகர் vijay வரும் தேர்தலில் 41 பேர் உயிரிழப்புக்கு திமுக நடத்திய சதிதான் காரணம், என்னை பார்க்க வந்தவர்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை, அதை அரசு செய்ய தவறிவிட்டது, அதனால் இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி இல்லை என்று கூட பிரச்சாரம் செய்வதற்கு துணிவார் என்றுதான் தோன்றுகிறது. இன்றைக்கு அந்த கட்சிக்கு 27% மக்கள் ஆதரவு இருப்பதாக ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கியுள்ள ஆதவ் அர்ஜுனா அரசியலில் இன்னமும் பால பாடத்தை கூட தாண்டாதவர். அவருடைய கடந்த கால அணுகுமுறையும் முற்றிலும் சுயநலம் சார்ந்ததாகவே இருந்திருக்கிறது என்பதையும் பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆதவ் அர்ஜுனாவை நம்பி எதிர்கால அரசியலில் மீண்டும் vijay முன்னெடுத்து வைக்கும் பொழுது கரூர் சம்பவத்தை காட்டிலும் மிக மோசமான ஒரு சிக்கலில் vijay மாட்டிக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றுதான் அரசியல் நோக்கர்களுடைய விமர்சனமாக இருக்கிறது. Vijay-க்கு வரக்கூடிய ரசிகர் கூட்டத்தின் வாக்குகள் நமக்கு வந்தால் நாம் தான் அடுத்த முதல்வர் என்ற மனக்கோட்டையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்மூடித்தனமாக Vijay-யை ஆதரித்து பேசுவதும் கூட நகைப்புக்குரியதாக இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். 4 ஆண்டு காலம் முதல்வராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தில் இருப்பவர், இன்னமும் தன்னுடைய கட்சியின் பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு முயலாமல் Vijay-யை நம்பி காய் நகர்த்துவது வியப்புக்குரியதாக இருக்கிறது என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. பாஜகவின் பிடியில் vijay வசமாக சிக்கிக் கொண்டதாக பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதிமுகவும் Vijay-க்கு ஆதரவாக களமிறங்கியிருப்பது அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகள் இணைந்து போட்டியிடும் சூழல் ஏற்படும் என்ற நிலையை உருவாக்கி இருந்தாலும் கூட அது நடப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக அணிகள் ஒன்றிணையாமல் அந்த கட்சியோடு பாஜக முழுமையான தேர்தல் உடன்பாடு வைத்துக் கொள்வதற்கு சம்மதம் தெரிவிக்கப் போவதில்லை. அதற்கு மாறாக தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு சிறிய கட்சிகளை கூட்டணியில் இடம்பெறச் செய்து எடப்பாடி பழனிசாமியை தனித்து விடுவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகம் இருக்கிறது என்பதையும் அரசியல் பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் மற்றும் நிவாரணம் அளிப்பதில் அவசரம் காட்டிய அரசு தன் மீது சுமத்தப்படக்கூடிய பழியை துடைக்க அரசு உயர் அதிகாரிகளை மட்டும் ஏவிவிட்டதே தவிர காவல்துறை மூலம் சட்ட ரீதியாக தமிழக அரசுக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது துரித நடவடிக்கை எடுப்பதில் காலதாமதம் செய்தது ஏன் என்ற கேள்வி இப்போது பொதுவெளியில் பேசப்பட்டு வருகிறது. இந்த விஷயத்தில் திமுக ஒரு வகையில் கோட்டை விட்டதால் தான் உச்சநீதிமன்றம் வரை சென்று vijay தரப்பு கொல்லைப்புறம் வழியாக சிபிஐ விசாரணை கோரி அதில் வெற்றி கண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு நியமித்த SIT விசாரணையில் இருந்து தப்பித்திருக்கிறது என்று திமுக மீதும் இப்போது பழி சுமத்தப்பட்டு வருகிறது. ஆபத்தில் சிக்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் தானாக பாஜக வலையில் விழுவதற்கு திமுகவும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது என்றும் பேசப்படுகிறது. சிபிஐ விசாரணைக்கு சென்றால் பாஜக தன்னை காப்பாற்றிவிடும் என்ற தப்பு கணக்கு போட்ட vijay அதனால் ஏற்பட போகும் பின்விளைவுகளை அறியாத கற்றுக்குட்டி அரசியல்வாதியாக இருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். சிபிஐ வழக்கு விசாரணை நடத்தாதா என்ன? சார்ஜ் ஷீட் போடாதா என்ன? இதெல்லாம் செய்யாமல் சிபிஐ எவ்வளவு காலம் தாழ்த்தும் என்ற கேள்வியை எழுப்புவோரும் இருக்கிறார்கள். உண்மையை இன்றைக்கு மறைத்தாலும் கூட பின்னாளில் அந்த உண்மை நிச்சயமாக வெளிப்படும். அப்போது vijay-க்கு இப்போது இருக்கிற பாதுகாப்பு முற்றிலும் பறிபோகும். அதனால் இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை அவரது தலைக்கு மேல் ஆபத்து என்ற கத்தி எப்போதும் தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதிலும் சந்தேகம் இல்லை என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். கடைசியாக சிபிஐ விசாரணைக்கு வழக்கு சென்றுவிட்டால் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று யாரோ தவறாக vijay-க்கு சொல்லியிருப்பதால் தான் சிபிஐ விசாரணை என்றதும் இப்போது அச்சம் நீங்கி வெளியில் வருகிறார் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். தற்போதைய சூழலில் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் என்பதை நாம் உன்னிப்பாக கவனித்து அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.